ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொட்டேனா சுசி இருக்குது தானே, அது உடுப்பு கடை. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிக்கோ இருக்குது. ரவுண்ட போட்டுக்கு முன்னாலே அந்த வாசல்லையே பார்த்தீங்கன்னா இந்த தம்பியோட கடை இருக்குது, இறால் வடை கடை இருக்குது. யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க? நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இறால் வடை சாப்பிட்றேன்டா நாங்கள் கோல் ஃபேஸுக்கு தான் ஞாபகம் வரும், அங்கே தான் ஓடி போகிறது. ஆனால் இப்போ அங்கே அவ்வளவு டேஸ்ட் இல்லை தெரியுமா? இறால் வடையெல்லாம் அந்த வெயிலில் வச்சு காஞ்ச மாதிரி அதை போட்டு பொரிச்சு தரேக்க அந்த எண்ணெயெல்லாம் அது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு கருப்பு கலராகவும் இருக்கும். ஆனால் இங்கே வாங்குற இறால் வடை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தம்பிட்ட பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு பிறகுதான் வருவார். ஆனால் ஆறு ஏழு மணிக்கே முழு இறால் வடையும் முடிஞ்சிரும் தெரியுமா? அவரை சுற்றி ஆக்கலாம் பார்த்தீங்களா? நானும் வந்து இன்றைக்கு இறால் வடைக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார் கொஞ்சம் பொறுங்கக்கா பொரிச்சு தாரேன்ட்டு. நான் நிற்க இன்னொரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச ரொட்டி ஒன்று சாப்பிட்டார். அதனால வடிவாலாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அதை பார்த்து கொண்டு என்னட்டுனா, தம்பி இது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமான்ற. நல்லா இருக்குமாக்கா, ஒன்று சாப்பிட்டு பாருங்கண்ட. நான் சொன்னேன் ஒன்றை போடுங்கண்டு. அப்படி ஒன்றை வெட்டி நல்லா குட்டி குட்டியா நீள வாக்கில் வெட்டி அதை பொரிச்சு அதில் கறி, வெங்காயம், பச்சை மிளகாய், கட்டத்தூள், அதுக்கு பிறகு தேசி புளியெல்லாம் போட்டு பிரட்டி தந்தார் நண்பர்களே. எப்படி இருந்துச்சு? செம்ம டேஸ்டாக தான் இருந்துச்சு தெரியுமா? அப்படியே ரோட்டில் நின்று ஒரு பிளேட்டில் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்படி இருந்துச்சு. யாரெல்லாம் அப்படி சாப்பிட்டுருக்கீங்க? ரோட்டு கடையில் சுட சுட இந்த மாதிரி வாங்கி அதுலேயே நின்று சாப்பிட்டுட்டு வாரது ஒரு சுவையும் ஒரு சுகமும் தான். வீட்டை கொண்டு வந்தெல்லாம் ஆற வச்சு சாப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு பொறுமை இல்லை, அதுலேயே சாப்பிட்டு வந்துட்டோம். அப்படி ஒரு சுவையாக இருந்துச்சு நண்பர்களே தெரியுமா? கோல் ஃபேஸில் வாங்குற இறால் வடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய் லைட்டாக தான் போடுவோம் நம்ம ஒரு கொஞ்சமாக. இவர் மனசார அள்ளி போடுவார், நிறைய போடுவார். அப்போ சாப்பிட நல்லா இருக்கு நண்பர்களே தெரியுமா? நானும் மகனும் அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டோம். அப்படி ஒரு சுவையாக இருந்துச்சு. இதோட பார்த்தீங்கன்னா நான் ரொட்டியும் இருக்குது, மற்றது என்ன இறால் வடை இருக்குது. அப்படி வித்தியாசம் வித்தியாசமெல்லாம் செஞ்சு தருவார். நீங்களும் போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. கோட்டையை நான் ரவுண்டை போட்டலான்னு இருக்கிறேன். ரவுண்டை போட்டுக்கு முன்னுக்கு சூசி உடுப்பு கடை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஆப்பிக்கோ இருக்குது. ஆப்பிக்கோ வாசல்லையே இந்த தம்பியோட கடை இருக்குது. அதுக்கு பிறகு நானும் மகனும் போட்டி போட்டு அந்த பொரிச்ச ரொட்டியை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இறால் வடைக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகு நிறைய பேர் அக்கா நீங்கள் சாப்பிட்றீங்க தானே சாப்பிடுங்க, அதுக்குள்ள மற்றாக்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு பொரிச்சு தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஓகே ஓகேன்னு நாங்கள் சாப்பிட்டு கொண்டு நிற்க எங்கட இறால் வடையும் பொரிச்சிட்டார். வாங்கி கொண்டு வீட்டை வந்து தான் அதை சாப்பிட்டோம். அதை நின்று சாப்பிட்டா லேட் ஆயிடும் இல்லையா? நல்ல களைப்பாக இருந்துச்சு. அந்த களைப்புக்கு சுட சுட இந்த பொரிச்ச ரொட்டியை சாப்பிட அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா இந்த பக்கம் தம்பியோட கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சூப்பராகவும் சுத்தமாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.